ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு முக்கியமான பதிவு தான். அது எப்படின்னா, நம்ம trai இருக்குது பாருங்கள், தகவல் தொடர்புலாம் இருக்குது பாருங்கள், நம்ம மொபைல் சம்மந்தமாக உள்ள அந்த சேவைகள்லாம் கொடுக்குறாங்க ஒரு கவர்மெண்ட்டு. அவங்க என்ன ஒரு அதிரடி அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்கன்னா, செல்ஃபோன் நிறுவனங்களுக்கு நீங்கள் வந்து இந்த நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபா மினிமம் வச்சுருக்காங்க ரீசார்ஜ் திட்டம். அதை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும். எங்களுக்கு அதில் 2 GB data கொடுப்பாங்க. எங்களுக்கு டேட்டா அது மாதிரிலாம் தேவையே கிடையாது. வெறும் கால் பேசுகிறது, எஸ்எம்எஸ் அந்த வசதி மட்டும் இருக்கிற மாதிரி முன்ன மாதிரி தனியாக ஒரு ரீசார்ஜ் திட்டத்தெல்லாம் நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி அறிவிப்பை வந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஏர்டெல், வோடஃபோனு, ஜியோ, பிஎஸ்என்எலுக்குமே இது எல்லாத்துக்குமே அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. பிஎஸ்என்எல் ஆல்ரெடி கொஞ்சம் ரேட்டு கம்மி தான், இருந்தாலுமே இந்த ப்ரைவேட் ஏர்டெல், வோடஃபோனு இதுங்களுக்கெல்லாம் வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க. அதனால் சீக்கிரமே ரேட்லாம் இந்த பேசிக் மொபைலுக்கெலாம் ரேட்லாம் குறையும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குறைஞ்சா ரொம்ப நல்லது. ரொம்ப மினிமம் 200 ரூவா பண்ணணுங்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய தொகை, எல்லாராலையும் இது பண்ண முடியாது. கண்டிப்பாக இது ஒரு வரவேற்கத்தக்க திட்டம் தான். இது சீக்கிரம் வந்தால் ரொம்ப மக்கள்லாம் பயனடைவாங்க. அடுத்த இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
Yeah.